அனைவருக்கும் இனிமையான வணக்கம். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக குரல் கொடுப்பவர்களில் முதன்மையானவர்கள் இலங்கையில் இருக்கின்ற தமிழ் மக்கள். ஏனென்று சொன்னால், இந்த பயங்கரவாத தடை சட்டம் தொடர்ச்சியாக ஆரம்ப காலத்திலிருந்து தமிழ் மக்களை அச்சுறுத்துகின்ற, உரிமைக்காக போராடுகின்ற தரப்பினரை அச்சுறுத்துகின்ற முக்கிய ஒரு சட்டமாக இருந்திருக்கிறது. அது குட்டிமணி, தங்கதுரை போன்ற தலைவர்களில் தொடங்கி இன்று வரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற போது இந்த பயங்கரவாத தடை சட்டம் தொடர்ச்சியாக தமிழர்களை தண்டித்து வந்தாலும், அண்மைய காலமாக இந்த பயங்கரவாத தடை சட்டத்தில் தமிழ் மொழி பேசுகின்ற இஸ்லாமியர்களும் அதே போன்று ஒரு சில சிங்கள மொழி பேசுகின்ற நபர்களும் அதற்கு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். குறிப்பாக இலங்கை பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினுடைய தலைவராக இருந்த வசந்த முதலிகே கூட, அதே போன்று இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த பலரும் இவ்வாறு இந்த தண்டனைக்கு உள்ளாகி தப்பே செய்யாமல் தண்டனை அனுபவித்த சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று ஒரு சம்பவம் தான் இந்த 21 வயது மதிக்கத்தக்க சுகைல் என்கின்ற இளைஞனினுடைய இந்த கொடுமையான அனுபவ பகிர்வாகவும் இருக்க போகிறது. சுகைல் என்கின்ற இந்த 21 வயது மதிக்கத்தக்க மாணவன் என்று சொல்ல வேண்டும். இவர் ஒரு தனியார் கல்வி நிலையம் ஒன்றில் விமான போக்குவரத்து தொடர்பாக கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார். குறித்த நபர் இஸ்ரேலினுடைய தூதரகத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் கைது செய்வதற்கான காரணம் என்ன என்று பார்க்கின்ற போது, அவரிடம் தேசிய அடையாள அட்டை இல்லை என்று கைது செய்யப்பட்டு பின்னர் அவர் விடுவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் இந்த சமூக வலைத்தளத்தில் இஸ்ரேல் நாட்டினுடைய கொடியினை காலால் மிதிப்பது போன்று அல்லது உதாசீனப்படுத்துவது போன்று ஒரு பதிவினை இட்டார் என்கின்ற குற்றத்துக்காக அவரை கைது செய்ததாக சொல்லப்படுகிறது. இந்த கைது எப்போது நடந்தது என்று சொன்னால் 2024ஆம் ஆண்டு நடந்திருக்கிறது. இன்றிலிருந்து 9 மாதங்களுக்கு முன்னர் இந்த மாணவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட மாணவர் நேற்றைய தினம் குற்றவாளி இல்லை என்றும் அவர் குற்றவாளி என்று சொல்வதற்கான சரியான ஆதாரங்கள் எதுவும் இல்லை என்றும் தெரிவித்து விடுதலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகியிருக்கிறது. உண்மையில் ஒரு விடயத்தை யோசித்து பாருங்கள். அவர் ஒரு மாணவன், 21 வயது, 9 மாதங்கள் சிறையில் இருந்திருக்கின்றார். எந்த ஒரு குற்றமும் அவர் செய்யவில்லை.
இவ்வாறு இருக்கின்ற போது அவரினுடைய வாழ்க்கையினுடைய ஒரு வருடத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள். இதற்கு என்ன சன்மானம் கொடுக்க முடியும்? இதற்கு என்ன தீர்வு கொடுக்க முடியும்? இவ்வாறுதான் தமிழ் மக்களும் தமிழ் அரசியல் கைதிகளும் செய்யாத பல தவறுக்காக 30 வருடம், 35 வருடம், 20 வருடம், 25 வருடம் என்று சிறையில் சொல்லனா துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்காகத்தான் தமிழ் தரப்பு அழுத்தமாக சொல்கிறது, பயங்கரவாத தடை சட்டம் மிகவும் கொடூரமானது, அதை நீக்க வேண்டும் என்று. இவ்வாறு இருக்கின்ற போது இந்த 21 வயது மதிக்கத்தக்க இந்த சுகைல் என்கின்ற இந்த மாணவன் ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளரிடம் தனது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். தனக்கு நடைபெற்ற துன்பங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அவரினுடைய தந்தையாரும் அந்த காணொளியில் பேசியிருக்கின்றார். அந்த காணொளியை இப்போது நீங்கள் பார்வையிட முடியும்.
பண்ணி நான் சொல்கிறேன் வந்து 20 டேஸில் வந்து இவர் வெளியே வாரது வந்து இட்ஸ் ஒரு ஒரு அது எல்லாரும் அப்படி வர மாட்டாங்க 20 டேஸ். ஏன்னா லாஸ்ட் மந்த் 25ஆம் தேதி, ஜூன் மாதம் 25ஆம் தேதி தான் சுவேல்ட ஃபாதர் வந்து இந்த இடத்துக்கு வந்தார், இந்த பிரச்சனையை சொன்னார். நான் சொன்ன பிறகு நான் உங்களுக்கு சொன்னேன், நான் 500% கேரண்டி பண்ணணும், உங்களோட இருப்பேன், உங்களோட மகன் கட்டாயமாக வெளியே வருவார். நான் அவருக்கு இன்ஜஸ்டிஸ் நடந்திருக்குது. ஜஸ்டிஸ்னு சொல்ல போகக்குள்ள வந்து நாங்கள் எப்பயுமே தெரிஞ்சுக்கொள்ள வந்து ஜஸ்டிஸை நம்பி நாங்கள் அல்லாவை நம்பி போகணுன்னா அல்லாஹ் எப்படி எங்களோட நிற்பான். ஐட்டாங்கன்னு நினச்சி உங்களுக்கு தெரியுமா. ஆனாலும் சில விஷயங்கள் நான் சொல்லிக்கொண்டு வந்து சுவேல்ட வாப்பா வந்து ஒன்றுமே செய்யலைன்னு சொல்லிடுறாங்க. சுவேல்ட வாப்பா வந்து அவர் மாட்டிப்பட்ட நாள்லேருந்து வந்து எத்தனையோ வேலை செஞ்சிருக்கிறார். ஆனால் சரியாக வந்து யாருமே அதை மூவ் பண்ணி கொடுத்தில்லை. ஆனால் இப்போ எல்லாரும் ஒவ்வொரு கதை சொல்கிறாங்க. இவர் வாப்பா ஒரு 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 பொலிட்டீஷியன் ஒன்று, நான் பேர் சொல்லக்கூடாது, பொலிட்டீஷியன் என்ன கால் பண்ணி சொல்கிறாரு, நான் சுவேல்ட வாப்பா என்கிட்ட வந்தார் ஃபர்ஸ்டில் வந்த நேரம் நான் அவருக்கு 1 வீக்கில் போயிட்டு இந்த பர்டிகுலர் பிரசிடென்ட் கவுன்சிலில் போயிட்டு நீங்கள் மீட் பண்ணுங்க, நான் அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கு பிறகு சுவேல்ட வாப்பா கேட்டால் சொல்ல நான் அவர்கிட்ட போனேன், அவர் சொல்கிறாரு வந்து ஒரு கிழமை நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்டாரு. ஆனால் அது ஒரு கிழமையில விட்டு இன்ஃபார்மே பண்ணலைன்னு சொல்கிறார். நீ எனக்கு தெரியாது எங்களுக்கு இது. ஆனால் சுவேல்ட வாப்பா போயிட்டு இருக்கிறார். சரிப்பா, இப்போ அவர் கொஞ்சம் பேசுவார், நீங்கள் கட்டாயம் கேட்கணும். நீங்கள் சொல்லுங்கள், இப்போ பேசுறீங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். எங்களோட மான் இந்த பெல்ல வெளியே வந்துட்டார். வீர முகமது சேர்ந்த உற்சாகமும் இதுவும் என்ன உண்மையிலே இது மறக்க முடியாத சம்பவம் என் வாழ்க்கையிலே.
என் பிள்ளை இவ்வளோ சீக்கிரம் எடுக்க செஞ்ச அனைவருக்கும், உதவி செஞ்ச அனைவருக்கும் அல்லாஹ் எல்லாருக்கும் பரக்கத்து செய்யணும். நான் நன்றி கடன்பட்டிருக்கிறேன். இது போன்று இன்னும் முடியலை இந்த கேஸ். அனைத்து பிரச்சனைகளும் முடியுங்காட்டி நீங்கள் எல்லா உங்களை அனைவர் உதவியும் எனக்கு தேவை கட்டாயம். எல்லா வகையிலும் நீங்கள் அனைவரும் எங்களுக்கு உதவி செய்யணும். அந்த பிள்ளை ஒரு நல்ல வழி கொண்டாந்து இந்த பிரச்சனையை முடிச்சு போகிறதுக்கு நீங்கள் செஞ்ச அனைவருக்கும் அல்லாட்ட துவா கேட்குறேன். நீங்கள் யார் யாருன்னு பேர் செல்லல, ஆனால் அனைவரும் எனக்காக பாடுபட்டு இந்த 20 நாளில் என் பிள்ளை மீட்டு தந்த அனைவருக்கும் எனது நன்றியை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சம்பவம் நடந்து 9 மாதம் ஆனாலும் நான் தொடர்ச்சியாக இதுக்கு போராடினேன். ஆனால் என்னால் செஞ்சு கொண்டு புகையிலா போயிடுச்சு. அப்போ நான் ஒரு அரசியல்வாதிகிட்ட போய் உண்மையிலே பேசினேன் இந்த சப்ஜெக்டை ஃபைலையும் காட்டி. அப்போ அவரை கால் பண்ணார், பண்ணி செஞ்சு சொன்னார், உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் நான் செல்றேன். அதுக்கப்புறம் எனக்கு எந்த பதிலும் கிடைக்கல. அப்போ இயலாத கட்டத்தில் தான் வந்து கடைசி நேரத்தில் சேரை நான் சந்தித்தேன். சேர் சொன்னார், இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு ஹைராக்க செஞ்சு தருவேன் என்று. அது மாதிரி செஞ்சார். அவர் மூலமாக அனைவரும் எனக்கு இந்த நம்பர் எடுத்து எனக்கு ஆறுதல் சொல்லி எனக்கு உதவி செஞ்சு எனக்கு உள்ளேற இருக்கிறது அனைவரும் மாதிரி எங்களுக்கு உதவி செஞ்சாங்க. அனைவரும் துவா பரக்கத்தும் கிடைச்சிச்சு. இது போன்று மற்ற காரியங்கள் எனக்கு இது பிறகு நடக்கவே நிறைய என் பிள்ளைய விஷயங்கள், பிள்ளைய இதுகள் அனைத்தையும் நீங்கள் அனைவரும் என்னோட இருக்கணும். இந்த கடைசி வரங்காட்டியும் இந்த பிரச்சனை எனக்கு முடிச்சு தரணும். அதை நான் உங்கள் அனைவரிடமும் கேட்டுக்கொள்கிறேன். என்ன பொருளாதாரம் இல்லாட்டியும் துவா செய்கிறேன்.
ஓகே, அவர் கொஞ்சம் வா. சரி, இங்கிட்டு வா. சரி, அப்போ இது சுவேல். நான் வந்து ஓப்பனாக சொல்கிறேன் வந்து என்ன சொன்னால் வந்து இவரை இந்த வீடியோக்கு நான் எடுக்கிறேன்னா மிச்சம் பேர் சொல்லுவாங்க வந்து இல்லை அவரை காட்டக்கூடாது அப்படின்னு. அவர் இன்னசென்ட்னு சொன்னால் அவர் சொசைட்டியில் வந்து கெத்தாக நிற்கணும். என்னன்னு சொன்னால் வந்து அவருக்கு ஆன்டி இஸ்ரேல் ஃப்ளாக் வந்து அவருக்கு இருந்தாலும் அது அவரோட ரைட்ஸ். இன்னொரு நாட்டோட இதுக்காக வேண்டி இவரை வந்து நாங்கள் ஒழிச்சு பேசுறது தேவையில்லை. இவர் வந்து செஞ்ச ஒரு குத்தமும் இல்லை, ரைட்? ஆனால் இந்த விஷயத்தில் நான் இன்னொரு சொல்லிக்கொள்றேன் என்னன்னு சொன்னால் வந்து எங்களோட சுவேல்ட வாப்பா வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கும் போயிட்டு இருக்கிறார், போலீஸ் சகனமந்திரிக்கும் போயிட்டு இருக்கிறார். போலீஸ் பற்றி போனீங்க தான் சகனமந்திரி போயிட்டு அவங்களும் அதை இன்குவாரியும் பண்ணிக்கிறாங்க, பண்ணி ஒன்றும் செஞ்சு இல்லை. ஆனால் இப்போ எல்லாரும் பேசக்குள்ள எல்லாரும் வந்து நாங்கள் செஞ்சோம் நீங்கள் செஞ்சோம் அது இல்லை இது இல்லைன்னு சொல்றாங்க. ஆனால் அவரோட வேலை அவர் செஞ்சுக்கிறார். யாரும் அவர் மேல எந்த விதமான குற்றம் குறையும் சொல்ல இயலாது. வாப்பாண்ட பொருளை செஞ்சார். இன்றைக்கு நான் சுவேலுக்கு சொன்ன ஒரு விஷயம் தான் உனக்கு முன்னுக்கு நான் சொன்னேன். என்ன சொன்னேன்? எல்லாத்துக்கும் வாப்பா மாதிரி இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் வாப்பா மாதிரி ஹெல்ப் பண்ணுவாங்க. எல்லாம் செஞ்சாலும் அந்த வேல்யூ வந்து எங்களுக்கு விளங்குறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாத்துக்கும் கிடைக்காது. ஆனால் இவருக்கு கிடைச்சிருக்கு. ஒரு வாப்பட வேல்யூன்னு சொன்னால் என்னன்னு சொல்ற சந்தர்ப்பம் இவருக்கு மட்டும்தான் கிடைச்சி. இவர் 9 மாதம் உள்ளுக்கு இருந்தாலும் அதே ஒரு வாப்பட வேல்யூ, ஒரு வாப்பான்னு சொன்னால் எவ்வளோ முக்கியம், எங்களுக்கு ஒரு பிரச்சனை வரக்குள்ள எப்படி நிற்பான்னு சொன்ன அந்த வேல்யூ இவருக்கு மட்டும்தான் அந்த சான்ஸ் கிடைச்சு. அதுதான் நான் அவருக்கு சொன்ன வந்து எல்லாத்துக்கும் கிடைக்காது. எங்களுக்கு எங்களோட வாப்பட வேல்யூ எங்களுக்கு கிடைக்காது. என்ன நாங்கள் எப்பயுமே வந்து வாப்பா வருவார், தின்ன போடுவார், கிளாஸ் ஃபீஸ் கட்டுவார், இது செய்வார், எல்லாம் செய்வார். எங்களுக்கு ஒரு இந்த மாதிரி இக்கட்டான கட்டம் கொண்டு வர்றது வந்து எங்களுக்கு வராது, எல்லாத்துக்கும் வராது. ஆனால் வந்த நேரத்தில் அந்த வாப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டான்னு சொல்லி அவர் 9 மாசமா கஷ்டப்பட்டு அவர்கிட்ட இருக்கிற சல்லியெல்லாம் செலவழிச்சு மகனுக்காக வேண்டி கொழும்புக்கு வரணும் போகணும், அவர் செய்கிறது நார்மல் ஜாப் போட்டு கஷ்டப்பட்டுக்கிறார். அதனால வந்து அந்த மனுஷன் வந்து ஏழு மாடப்பட்டு செஞ்சார். ஆனால் அல்லாஹ் தலையில் எழுதி வச்சுக்கிறான், இவர் 9 மாதம் இருந்துட்டு தான் வெளியே வரணும்னு சொல்லி அதை எங்களுக்கு தடுக்கையும் மேலே கடைசியில் அவர் எங்கிட்ட வந்தார், இது பண்ணார். சுவேல், இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஓ, அல்ஹம்துலில்லாஹ். நான் நினச்சி பார்க்கல 9 மாதம் வெளியே வரேன். Every day they are coming and saying you are coming <laughs> within this 14 days, 14 days. But I'm asking every day the lawyer and that I'm asking everyone, but they are saying if the police file the case under the PTA, there is no chance to go <laughs> within a 9 months or 1 year. You have to wait. So there are a lot of people are waiting more than 4 years, 5 years. But this is very impressive. I can't believe I'm here. Still my mind is the present.
Right, okay.
சொல்றது ஜசாக்கல்லாஹ் சொல்லணும் என்னோட முஸ்லீம் கம்யூனிட்டிக்கு. என்ன சொல்றதுக்கு எதுவுமே இல்லை, நினைச்சு பார்க்கல.
இதை நீங்கள் கட்டாயம் சொல்லணும். ஏன்னா இந்த இன்சிடென்ட் நீங்கள் சொல்லணும். ஏன்னா சொன்னால் இது நீங்கள் எதுக்கும் பயப்படக்கூடாது, நீங்கள் முயற்சிக்கிறான்னு நிற்கிறீங்க, அதுதான் கட்டாயம். சரியா? நான் சொல்கிறேன் வந்து உங்களை பிடிச்சாங்க தானே இந்த இதுக்கிட்ட அந்த இன்சிடென்ட் கொஞ்சம் சொல்லுவாங்க எனக்கு. இதில் உங்களை வந்து நீங்கள் வந்து அந்த ரோட்டில் வைத்து கொண்டிருக்கீங்க, அப்போ என்ன செஞ்சாங்க? என்ன?
அவங்க கூப்பிட்டு எடுத்தாங்க, எங்கே போகிறீங்கன்னு கேட்டு நான் சொன்னேன், இப்படி தான் நான் வீடு ஒன்று தேடி தான் வந்தேன், ரோட்டில் வந்தேன்னு சொல்லி.
ஆ ஆ
அப்போ எங்கள் ஊருன்னு கேட்டாங்க. மாவனல்லன்னு சொன்னேன். ஐடென்டிட்டியை கொடுங்கன்னு சொன்னேன். அப்போ ஐடென்டிட்டியை கொண்டு வந்திக்கல, ஐடென்டிட்டியை கொண்டு வந்து இல்லைன்னு சொல்லி செக்க போயிட்டேன்னு சொல்லி ஓரமாகிக்க சொன்னாங்க.
ம்
அப்புறம் நான் டக்குன்னு இப்படி தான் எனக்கு ஐடென்டி இல்லாமல் போலீஸால் இந்த சஸ்பென்ஷன் சொல்லி பிடிச்சி வச்சுக்கி ஐடென்டி அனுப்புங்க. இப்போ வீட்டாக்கள் ஐடென்டிட்டியை தேடி பார்த்துட்டு ஐடென்டி இல்லைன்னு சொல்லி 10 மினிட்ஸுக்குள்ளே என் பாஸ்போர்ட் ஃபோட்டோ பண்ணி அனுப்புகிறாங்க. இப்போ நான் பாஸ்போர்ட்டை போலீஸுக்கு காட்டினத்தோட அவங்க பாஸ்போர்ட்டை பார்த்துட்டு என்னை கேலரி செக் பண்ணுறாங்க. But when they checking my gallery, they found some Israel and Palestine videos.
ம் அதாவது அந்த வீடியோஸ் எல்லாம் இருந்து ஷேர் பண்ணுற வீடியோஸ். ஆ ஆ
Yeah, அந்த எல்லாம் ஷேர் பண்ணுற மாதிரி வீடியோஸ். ஸோ அதை பார்த்துட்டு அப்புறம் they find some airlines, because I'm airline student, but they find some airline photos and videos.
ஆ ah தமிழ்ல சொல்லுங்க. ஆ
அந்த மாதிரி இந்த படிக்கிற எஜுகேஷன் ஏர்லைன்ஸ் இந்த வீடியோஸ் எல்லாம் இதெல்லாம் பார்த்தாங்க.
ம்
பார்த்ததுக்கப்புறம் இன்னொரு பார்த்ததுக்கப்புறம் சொன்னாங்க ஐடென்டிட்டியை காட்டு போங்க அப்படின்னு சொல்லி.
ம்
அப்புறம் நான் மறு வீட்டுக்கு கால் பண்ணி கொள்ளையில சுச்சுவேஷன் இருக்கிறேன், என்ன ஃபோன் ஆஃப் ஆகிட்டு. அதுக்கப்புறம் அந்த ஃபோன் ஆஃப் ஆகிறதுக்கு முந்தி நான் டக்குன்னு நான் கொழும்புல வேலை செய்கிறேன். என் மேனேஜர் வந்து தெஹிவலை அது சொல்லிட்டு நான் மேனேஜருக்கு கால் பண்ணேன், சார் இப்படி தான் பிடிச்சிங்கன்னு சொல்லி. அப்போ அவர் சொன்னார், இப்போ நான் ஒர்க்கில் இருக்கிறேன், நான் வந்து எனக்கு டெடாட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ டெடாட் அவன் டெடான்னு சொல்லி அவன் டெடா வந்து ஒரு 20-25 நிமிஷத்துல மாதிரி அந்த இடத்துக்கு வந்தார்.
ஆ
வந்ததுக்கப்புறம் என்னை பிடிச்சவங்க வந்து என்னை வந்து ஒரு போலீஸ் கிட்ட பாரம் கொடுத்திருந்தாங்க.
ம்
அப்போ அவர் என்ன வந்து என்கிட்ட கேட்டார், 5000 ஒன்று கொடுங்க, நான் அவங்கள ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லி.
சொல்லுங்க சொல்லுங்க. அவர் எங்கிட்ட தனியாக வச்சு கேட்டாரா இல்லாட்டி எல்லாத்துக்கும்?
அப்புறம் தனியாக வச்சு தான் கேட்டார்.
ஆ தமிழா சிங்களத்தில் கேட்டார்?
அவர் தனியாக வச்சு கேட்டார், சிங்களத்தில் தான் கேட்டார்.
ஓ
5000 கொடுங்க, நான் அவங்கள ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லி.
ஆ
அப்போ நான் ஆன்லைன்லேருந்து 5000 எடுத்துகிட்டு வரல, நான் நார்மலாக வீடோடு பார்க்கணும்னு சொல்லி நான் 2000 2500 ரூபாய் எடுத்துகிட்டு வந்தேன். அந்த டைமில் பார்த்தா என் கையில் 1000 தான் இருந்துச்சு.
ஆ
அப்போ நான் சொன்னேன் இப்படி தான் சார்னு சொன்னது அப்புறம் அவர் கேட்குற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் தான் தெஹிவல போலீஸுக்கு எடுத்துகிட்டு போனாங்க.
ம்
எடுத்துகிட்டு போயிட்டு ஐனே வச்சு கேட்டாங்க. நான் சொன்னேன் இப்படி தான் சார், உமா அப்பா வரணும், இந்த ஃபோனும் ஒன்றில் இல்லை, எனக்கு எதுவும் செய்யலாது அப்படின்னு. அப்படியான்னு சொல்லிட்டு அப்புறம் தெஹிவல ஓய்ச்சி சொல்லி இது கூட்டில் போட்டாங்க. எனக்கு எந்த வித கேள்வியும் கேட்கல, ஒன்றும் சொல்லலை. அப்போ ஐயன் சொன்னாங்க, உங்களுக்கு வெளில எப்போ வெளில அனுப்புவான், சும்மா சந்தேகத்துக்கு தான் பிடிச்சிக்கிறேன்னு சொல்லி வெள்ளையோட உசாவி கொண்டு போனாங்க. எந்த வித கேள்வியும் கேட்கல. வெள்ளையோட உசாவியை கொண்டு போனதோட நிதாஸ் பண்ணுறான், ஐடென்டி இல்லாமல் இவர் யார் பிற இதில் இருக்கிறவங்களுக்கு கொழும்பு வரையாதுன்னு சொல்லி. அப்போ நிதாஸ் பண்ணதுக்கு அப்புறம் நான் வீட்டுக்கு வாரேன், அவங்க வாப்பாவோட சாச்சாவோட தான் வாரேன். அவங்க இந்த உசாவிக்கு வந்துருந்தாங்க, போலீஸால் இன்ஃபார்ம் தான் வந்துருந்தாங்க. அப்போ நான் வீட்டுக்கு வரேன். வீட்டுக்கு வந்து சாப்பிட இருக்க போல மறுவ தெய்வால போலீஸும் தெய்வால ஓஐசியும் அதில் டிரைவரும் அடுத்து இன்னொரு போலீஸ், எனக்கு அவரோட பேர் தெரியாது, அவர் வந்து சொல்கிறாங்க எனக்கு உங்களை கொஞ்சம் விசாரிக்கணும்னு சொல்லி. அப்படியே சொல்லிட்டு அது அப்புறம் அவங்க சொல்கிறாங்க, இல்லை மாநில போலீஸுக்கு கொண்டு போய் விசாரிக்கும், வீட்டில் இப்போ டைம் இல்லை தானே அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்க சொல்கிறாங்க, வீட்டால் வந்து இல்லை ரிலீஸ் பண்ணாச்சு தானே, என்ன பிரச்சனை அப்படி இப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அதில் பாஸ்போர்ட்டும் காட்டி உங்க அவங்க கேட்குற மாதிரி இல்லை, மாநில போலீஸுக்கு கூப்பிட்டு போகிறேன்ற சொல்லி பொய்யை சொல்லிட்டு கூப்பிட்டு வரோம் தெய்வல போலீஸுக்கு.
ம்
தெய்வல போலீஸுக்கு கூப்பிட்டு வந்து 2 நாள் வச்சுருந்தாங்க. 2 நாள் வச்சுருக்க கேள்வி சும்மா கேட்குற மாதிரி சும்மா இதே மாதிரி கேள்விகள் கொஞ்சம் கேட்டுட்டு கொண்டு வச்சிருந்துட்டு தெய்வல போலீஸ் சொன்னா உங்களுக்கு தெய்வல இந்த போலீஸை எப்போ தந்து அனுப்புறோம் அப்படி இல்லையா, வெளியே போலீஸை எப்போ தந்து அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி.
சொன்னாங்களா அவங்க?
ஓ போலீஸை எப்போ தந்து அனுப்புவோம்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ
அதுக்கப்புறம் இந்த மார்னிங் தமிழ் பேசுகிற பொண்ணின்னு உண்டு, அந்த தெய்வல போலீஸை வேலை செய்கிற தமிழ் பேசுகிற பொண்ணின்னு உண்டு. ஒரு 8:30 மாதிரி இருக்கும். வர சொல்லுங்க யாரு சரிக்கு உங்களுக்கு வெளியே போகணும்னு சொன்னா சொல்லி. அப்போ நான் சொன்னேன், இப்போ அந்த டைமில் அம்மா அப்பா வந்திக்கல, அவன் வரக்கூட 9, 9:10 மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 8:45 8:50க்கு மாதிரி மறுபடியும் அதே பொண்ணையும் கூப்பிட்டு சொல்கிறாரு, நீங்கள் வந்து இந்த பயோல சும்மா அந்த இது மாதிரி இப்படி போட்டிருக்கீங்க தானே அப்படின்னு சொல்லி. அப்போ நான் அது வந்து பெருசாக கணக்கு எடுக்கல, நான் என் பாட்டில் இருந்தேன்.
ம்
அப்புறம் என் பேர் கூப்பிட்டாங்க, ஒரு 9:30 9:45 மாதிரி இருக்கும். அப்போ நான் சார் எப்போ கொடுத்தா இந்த போலீஸால் வெளியே போகணுன்னு. அப்போ உசாவின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன் ஓஐசி சொன்னேன் எப்போ தாரா அப்படி இப்படின்னு சொன்னேன். உன்னோட பேர் முகமது சுஹேல் தானே ஓ அப்படின்னு உங்களுக்கு உசாவி தான் போட்டிருக்கு, எப்போ போலீஸ் எப்போ ஒன்றும் இல்லைன்னு சொல்லி மாற்றி போட்டு கூப்பிட்டு போனாங்க போலீஸுக்கு, சாரி கோர்ட்டுக்கு. கோர்ட்டுக்கு கூட்டு போல அந்த நாள் வந்து சண்டே. ஸோ ஆக்டிங் ஜட்ஜ் அவன் வந்து லோயர்னு பிடிச்சி டேடா வந்து எல்லாம் எல்லா டைமும் டேடா வந்துருந்தாங்க. வந்து ஆக்டிங் ஜட்ஜுட்டு ஒன்றும் செஞ்சு கொள்ளல, ரிமாண்ட் பண்ணதை 9 months இருந்தேன். பட் ஜீப் மாச்சா அண்ட் அவர் தான் பேசினாரு. அந்த எவ்ரி 14 days வந்துடுவீங்க வந்துடுவீங்க அது இதுன்னு சொல்லியிருந்தேன். எனக்கு கேஸை பற்றி எனக்கு யாருமே ஒன்றுமே சொல்லலை, இந்த கேஸ் என்ன என்ன பண்ணிருக்கான்னு. அப்போ நான் என்ன கேஸை பற்றி கொஞ்சம் தேடி அப்படி இப்படி பார்க்கக்குள்ள தான் இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்து இந்த மாதிரி ஒரு கேஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லி. இப்போ நான் எதனாலும் அழுது அழுது சும்மா அப்படி தான் யோசிச்சு கொண்டே இருந்தேன். அப்புறம் 9 மந்த்துக்கு அப்புறம் தான் அப்படியே அப்படியே தான் காலம் போயிச்சு கொண்டே இருந்துச்சு. இந்த அப்புறம் 9 மந்த்துக்கு அப்புறம் தான் இந்த சொன்னாங்க, இப்படி தான் உங்களோட விஷயங்கள் இங்கே இங்கெல்லாம் நல்லா நல்லா சொல்லிக்கிறேன், அவங்க இன்ஷா அல்லா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையை கொண்டு துவா கொண்டு எல்லாம் செஞ்சு தாரண்டு அப்படின்னு சொல்லி சொல்லி 20 நாளில் இன்றைக்கு நான் வெளியே இருக்கிறேன் அல்லாஹ்வோட கிருபையை கொண்டு அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, இப்போ எனக்கு வந்து இந்த இன்டர்வியூவில் முக்கியம் தான் 5000 ரூபா. யார் அந்த கருப்பாடு சரிச்சா? ஆனால் உங்களுக்கு நினைவில்லைன்னா அது நினைவு வராது.
என்ன வராத I can don't.
ஆனால் அவர் ஒரு தராக்கு மட்டும் கேட்டால் எத்தனை தரா கேட்டார்? அப்படி 5000 வயசாலியா இல்லாட்டி?
ஒரு நாலஞ்சு கேட்டாரு. 5000. இல்லை, ஒரு 45 ஆயிருக்கும் ஏஜ்.
அப்போ உங்களை கையில் 1000 ரூபா தான் இருந்துச்சு.
1000 தான் இருந்துச்சு.
இல்லாட்டி அந்த அந்த மற்ற அந்த யாரும் சரி சல்லி இருந்திருந்தா
நான் கொடுத்த
இருந்திருந்தா இன்றைக்கு 9 months
இதுதான் ஸ்ரீலங்கா போலீஸ். சரி சரி, ஓகே. எனியா சந்தோஷமான விஷயம்தான். இப்போ இதுக்கு பிறகு இவருக்கு அடுத்த கேஸ் இருக்குது. அந்த நாயக்கில் வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி அதெல்லாம் ஓகே, பேக் டு நார்மல் ஆகும். ஆனால் அதுதான் உங்களுக்கு நேத்துராவே நீங்கள் வாங்க, நேத்துராவே உங்கள்கிட்ட வந்து நான் சொன்னேன், கால் பண்ணி நான் சொன்னேன் தானே, நான் உங்களுக்கு நேத்துரா கால் பண்ணி சொன்னேன் பேல்.
சொல்லிருந்தீங்க.
ஏன்னா அந்த டாக்குமெண்ட்டை நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால் பாருங்கன்னு எனக்கு பார்க்க தந்தது. அப்போ நான் அந்த டாக்குமெண்ட்டை வாசிக்க போல அதில் கிளியராக சொல்லியிருக்குது. அந்த சொலிசிட்டர் ஜெனரல் சைன் பண்ணிட்டு கிளியராக சொல்லியிருக்குது, இது வந்து இவருக்கு பேல் ஒன்று கிராண்ட் பண்ணி. அப்போ நான் இதுதான் உங்களுக்கு சொன்னேன், வந்து பொய்க்கு சொல்லக்கூடாது. இப்போ நீங்கள் இன்றைக்கு வரப்போக்குள்ள வந்து வேறு எதிர்பார்ப்பில் வந்து உங்களுக்கு சும்மா இல்லை பெயில் மட்டும் தான் கிடைச்சின்னு சொல்லுவாங்க. நான் சொன்னேன் பெயில் கிடைக்கும், மற்ற எல்லாம் பாயிலும் வரும். நாங்கள் முதல்ல புள்ளையை கூட்டிட்டு போய் வீட்டில் வச்சு நிம்மதியாக இருக்கோம். இதுக்கு பிறகு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு கண்டிஷனும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவர் அவர்கிட்ட கேஸ் இல்லாமல் வந்து மற்ற வேலையெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு போங்க. சரியா? இன்ஷா அல்லாஹ். ஓகே, வேற ஒன்றும் இல்லை.
வேறு ஒன்றும் செல்றதுக்கு இல்லை. உங்கள் எல்லாருக்கும் திரும்பவும் நன்றியை கூறிக்கொள்கிறேன். ஆனால் இந்த கேஸ் முடியலை, முடியும் வரை எனக்கு எல்லா உதவியும் நீங்கள் செஞ்சு தரணும்னு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சரி சரி சரி, இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். நான் இப்போ செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, இப்போ எல்லாம் சரியாக வரும்.
அல்ல ஹைராக்கா இந்த சப்ஜெக்ட் நிலைமை உங்களுக்கு தெரியும்.
சரியா? தெரியுமா? என்ன சார்? ஓ, இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கொள்கிறேன் வந்து, இவர் சரியான கஷ்டப்பட்டு நிறைய சல்லி செலவழிச்சிக்கிறார். இவருக்கு செலவழிக்க வழியே இல்லாமல் செலவழிச்சிக்கிறார். ஹக்கா சொல்ல போனால் வந்து.
இவைதான் இன்றைய நாளில் நான் உங்களுக்கு கொண்டு வந்த தொகுப்பு. நாளைய நாளில் மற்றும் ஒரு தொகுப்பில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.